திருவருட்பிரகாச வள்ளலார் பகுதி 40. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் நேற்று நாம் 39வது பகுதியை பார்த்தோம். இன்று 40வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? தொட்டதன்றி கலப்பில்லை. ஒருவாறு பிரச்சனைகள் தீர்ந்து ராமலிங்கத்தின் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்ததில் சின்னம்மையும் பார்வதியும் அளவற்ற மகிழ்ச்சி கொண்டார்கள். தனித்து திருவொற்றியூர் வழிபாட்டுக்கு வந்த ராமலிங்கம் படம்பக்க நாதர் முன் மேனி நடுக்கமுற மனமுருகி நின்றிருந்தார். அவரது கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. இறைவா இறைவா, என் தெய்வமே, ஒன்றியப்பா, எம் பெருமானே, ஒருத்தியை தொட்டனன் ஆயினும் கலப்பினன், ஒருத்தியை தொட்டனன் ஆயினும் கலப்பிலேன், கண்டாய் கண்டாய், இது முன்வினையோ உன் அருட்செயலோ அறியேன் அறியேன், காத்தருள் இறைவா இறைவா என்று ஒன்றி பெருமானிடம் முறையிட்ட வண்ணம் அழுது கொண்டே பாடினார். ராமலிங்க பாடி முடித்த போது அவரது உடம்பு வெடவெடத்தது. மேனியெங்கும் வியர்வை ஆறாக பெருகியது. அவர் மெல்ல சந்நிதியை விட்டு வெளியேறி மகா மண்டபத்திற்கு வந்து அமர்ந்தார். அப்படியே சிவசிந்தனையோடு கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார். ஒழுவில் ஒடுக்கம். இதமான மாலை நேரம். சோமு செட்டியார் வீடு கலகலப்பாக இருந்தது. ஆமாம், சில நாட்களுக்கு பிறகு சோமு செட்டியார், தொழுவூர் வேலாயுத முதலியார், நரசிங்கபுரம் வீராசாமி முதலியார், இறுக்கம் ரத்தன முதலியார் ஆகிய நால்வரும் ஒன்று கூடியிருந்தார்கள். அவர்களுக்குள் தங்கள் ஞான குருவாகிய ராமலிங்கத்தை பற்றி பேச்சு நடந்து கொண்டிருந்தது. பேச்சுக்கு நடுவில் சோமு செட்டியார் திடீரென்று சிந்தனையில் ஆழ்ந்து மௌனமானார்.
அவரது நிலை தவறாக புரிந்து கொண்டு வேலாயுத முதலியார் சோமு செட்டியாருக்கு இன்று என்ன வந்தது, பேசாமல் உம்மென்று இருக்கிறீரே என்றார். சோம செட்டியார் உடனே சிந்தனையிலிருந்து விடுபட்டு அவரை பார்த்து, உபய கலாநிதி பெரும்புலுவர் வேலாயுத முதலியார் உம்மென்று இருக்கவில்லை, பிரமித்து உட்கார்ந்திருக்கிறேன் என்றார். உம்மென்று இருக்கவில்லை, பிரமித்து உட்கார்ந்திருக்கிறேன் என்றார். செட்டியார் சொன்னதை கேட்டதும் வீராசாமி முதலியாருக்கு ஆவல் எழுந்தது. அப்படியா, என்ன சங்கதி என்று செட்டியாரிடம் கேட்டார். வீராசாமி முதலியாரே, நமது சுவாமிகள் பதிப்பித்த ஒழிவில் ஒடுக்கம் நூலையும் நிட்டானுபூதி உரைக்கு அருளிய சாற்றுக்கவியும் பார்த்ததால் ஏற்பட்டதுதான் இந்த பிரமிப்பு என்றார் சோமு செட்டியார். ஒழிவில் ஒடுக்கம் நூலையும் நிட்டானுபூதி உரைக்கு அருளிய சாற்றுக்கவியையும் பார்த்ததால் ஏற்பட்டதான் இந்த பிரமிப்பு என்றார் சோமு செட்டியார். அப்போது ரத்தன முதலியார் குறுக்கிட்டு, ஆமாம், ஒழிவில் ஒடுக்கம் நூலை சுவாமிகள் அத்தனை அற்புதமாக பதிப்பித்திருக்கிறார் என்றார். இதுவரை அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்த வேலாயுத முதலியார் நிட்டானுபூதி உரைக்கு சுவாமிகள் அருளிய சாற்றுக்கவி மட்டுமென்ன, அதுவும் அருமைதான் என்று பாராட்டினார். சோமு செட்டியார் திருக்கைலாய பரம்பரை திருக்கோவலூர் ஆதீனம் ஸ்ரீமத் ஞானியார் மடாலயத்தின் பிரதம குருமூர்த்திகளாகிய ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக மெய்ஞான சிவாச்சாரியா சுவாமிகள் அல்லவா அதனை அருளி செய்தார் என்று நிட்டானுபூதியின் பெருமையை பேசினார். உடனே வேலாயுத முதலியார், ஆமாம், சிறந்த அனுபூதி நூலான இதற்கு உரை செய்தவர் முத்துகிருஷ்ண பிரம்மம் என்று செய்தியை சொன்னார். பெரும்புலவர் அப்படி சொன்னதும் ரத்தன முதலியாருக்கு தனக்கு தெரிந்த விவரங்களை சொல்லத் தொடங்கி 91 செய்யுட்களையும் இந்நூலுக்கு முத்துகிருஷ்ண பிரம்மம் 91 நூல்களில் 410 செய்யுள்களை மேற்கோளாக எடுத்துக்காட்டி உரை செய்திருக்கிறாரே, அதுவும் ஒரு சிறப்பு இல்லையா என்று கேட்டார். அவருக்கு பதில் சொல்வது போல வேலாயுத முதலியார் ரத்தன முதலியார் அருமையாக சொன்னார். இப்படிப்பட்ட உயரிய உரை நூலுக்குத்தான் சுவாமிகள் சாற்றுக்கவி அருளியிருக்கிறார், வேறென்ன என்றார். இப்போது அவர்களுடைய பேச்சு ஒழிவில் ஒடுக்கத்திற்கு திரும்பியது.
சோமு செட்டியார் காழி கண்ணுடைய வள்ளலார், காழி கண்ணுடைய வள்ளலார் அருளிய ஒழிவில் ஒடுக்க நூலுக்கு திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் அருமையான உரையை செய்திருக்கிறாரே என்றார். ஆமாம், அதன் சிறப்பு கருதித்தான் நமது சுவாமிகள் முதன் முதலாக இப்போது அதனை பதிப்பித்து சமய உலகிற்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று வேலாயுத முதலியார் தங்கள் குருவின் பணியை போற்றினார். உடனே ரத்தன முதலியார் நூலின் சிறப்பாயிர செய்யுளுக்கு ஓர் அருமையான விருத்தியுரை செய்து பதிப்பில் சேர்த்திருக்கிறாரே நமது சுவாமிகள், அதை கவனித்தீர்களா என்று கேட்டார். உடனே வெகு நேரமாக பேசாமல் இருந்த வீராசாமி முதலியார் முந்திக்கொண்டு, ரத்தன முதலியார் நூலை முழுமையாக கவனமாக படித்திருக்கிறார் போலிருக்கிறதே என்றார். அவருக்கு பதில் சொல்ல தொடங்கி, ஆமாம் சுவாமிகள், முதன் முதலாக பதிப்பாசிரியராகி பதிப்பித்த நூலாயிற்றே, அதனால்தான் தாங்கள் சொன்னது போல் அதை கவனமாகவும் முழுமையாகவும் படித்து முடித்தேன். சுவாமிகள் தமது விருத்தியுரையில் கந்தரந்தாதி, கல்லாடம், சிவஞான சித்தியார், திருவாசகம், திருக்குறள், புறப்பொருள், வெண்பா மாலை, தொல்காப்பியம் ஆகிய நூல்களிலிருந்து அருமையாக மேற்கோள்கள் காட்டியிருக்கிறார் என்று வியந்தார் ரத்தன முதலியார். அப்போது சோமு செட்டியார் வேலாயுத முதலியாரை பார்த்து, பெரும்புலவரே, நான் இந்த நூல்களை பார்த்து பிரமித்து போயிருக்கிறேன் என்று முதலிலேயே சொன்னேன் இல்லையா என்று கேட்டார். ஆமாம் என்றார் பெரும்புலவர். காரணம் இல்லாமல் அப்படி சொல்லவில்லை. சோமு செட்டியார் சொன்னதை கேட்டதும் வீராசாமி முதலியார், நாங்களும் தெரிந்து கொள்கிறோம், சொல்லுங்கள் செட்டியாரே என்றார். சுவாமிகளுக்கு இப்போது வயது என்ன என்று கேள்வி எழுப்பினார் செட்டியார். 28 என்றார் வேலாயுத முதலியார். இத்தனை இளம் பருவத்திலேயே சுவாமிகள் சிறந்த ஞான நூல்களை ஆராய்ந்து பதிப்பிக்கும் ஆற்றல் பெற்றிருக்கிறார் என்றால் பிரமிப்பு ஏற்படாமல் என்ன செய்யும் என்று கேட்டார். செட்டியாரின் கேள்வி வேலாயுத முதலியாருக்கு நியாயமாகப்பட்டது. அவர், செட்டியாரே, உண்மைதான். 9ஆம் வயதிலேயே அருட்கவி பாடும் ஆற்றல் பெற்ற சுவாமிகளுக்கு இவையெல்லாம் எளிதானவை, நம்முடைய சிற்றறிவுக்கு என்று பேச்சை பாதியிலேயே நிறுத்தினார் வேலாயுத முதலியார்.
ரத்தின முதலியார் அவரை தொடர்ந்து, பிரமிப்பு ஏற்படத்தான் செய்யும். இன்னும் எத்தனை பிரமிப்புகளை சுவாமிகள் இதுபோல நம்மிடத்தில் ஏற்படுத்தப் போகிறார்களோ தெரியவில்லையே என்று வியந்தார். உடனே வேலாயுத முதலியார், நிச்சயம் இறை சித்தம் அப்படியாகத்தான் இருக்கும் என்று உறுதிபடச் சொன்னார். அந்த பாக்கியத்துக்கு நாம் ஆளாக பிரார்த்திப்போம் என்றார் வீராசாமி முதலியார். நல்லது நல்லது என்று மற்ற மூவரும் அவர் கருத்தை ஏற்றார்கள். அதன் பிறகு அவர்கள் வெகுநேரம் இலக்கிய சிந்தனையில் ஈடுபட்டார்கள். ஒருவாறு இரவு வந்தது. சோமு செட்டியார் வீட்டில் இரவு உணவை முடித்து கொண்டு மற்ற மூவரும் அவரிடமிருந்து விடைபெற்று சென்றார்கள். செட்டியாரும் கண்கள் குறுகுறுக்க தூக்க கலக்கத்தோடு படுக்கைக்கு போனார். மீண்டும் நாளை திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் சந்திப்போமா? வள்ளலார் திருவடிகளே சரணம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.